தப்பு தப்பா பேசுறாருங்கிறார். என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்காரு. இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார்? திமுக ஆட்சியில இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும்.
No, nothing will go on record.
காசியில கொடுத்து இந்த பனாரஸ் university
No, nothing will go on record. What is your problem? What is your problem?
மீண்டும் நான் என் தம்பியை கேட்கிறேன், செண்பகராமனை இவராவது அறிவாரா? அவன் தமிழன், நேதாஜிக்கு முன்னோடி, ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முன்னால் வைத்தவன். அவனுடைய அந்த வீரதீர செயல், எம்டன் கப்பல் வந்து ஆற்றிய அந்த மிகப்பெரிய செயல், தளபதியாக இருந்தது, ஹிட்லரையே மிரட்டியது. ஹிட்லரிடமே மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய ஒருவனுடைய பெயர் இந்திய நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றில் இல்லை. அதைத்தான் சொல்கிறேன். வரலாறு மாற்றி எழுதப்பட்டது, மறைத்து எழுதப்பட்டது, மறந்து போகவில்லை, மறைத்து எழுதப்பட்டது. மாற்றி எழுத வேண்டும் இதையெல்லாம். நான் திரித்து எழுதுங்கள் என்று சொல்லவில்லை, திருத்தி எழுதுங்கள். இனியாவது இனியாவது எல்லாவற்றிற்கும் ஒரு சாயத்தை பூசுவது, எல்லாவற்றிற்கும் ஒருவர் உரிமை கொண்டாடுவது என்பதாக இல்லாமல் எனக்கே எல்லாம் எனக்கே எல்லாம் என்று சொல்வதற்கு மாறாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணுங்கள். எல்லோரையும் ஒன்றாக கருதுங்கள். நீங்கள் பேசுகிற தேசியம் உண்மை என்றால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒன்று என்று நடத்துங்கள். எல்லோரையும் ஒன்றாக நடத்துங்கள். எல்லா மொழிகளையும் ஒன்றாக நடத்துங்கள். எல்லா இனத்தோருடைய தியாகத்தையும் போற்றுங்கள். கிடையவே. ஆனால் நாங்கள் யார்? மாநில கட்சி. விமர்சிக்கிறீர்களே, திராவிடம் பேசுகிறோம். ஆம், திராவிடம் தான் பேசுகிறோம், அதுதான் எங்கள் தத்துவம். ஆனால் முதல் முதலாக வ உ சி இழுத்த செக்கு எங்கிருக்கிறது என்று தேடி அது கோவை சிறையில் இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதை சென்னையில் நினைவு சின்னமாக மாற்றியது எங்கள் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது. மருதுபாண்டியருக்கு மணிமண்டபம் அமைத்தது யார்? சிலை வைத்தது யார்? நேற்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையிலே நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே வேலுநாச்சியாருடைய பெயரால் ஒரு மேம்பாலம் அமைத்திருக்கிறார். சொல்லிக்கொண்டே போகலாம். தீரன் சின்னமலை உங்களுக்கு தெரியாது, உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன் தீரன் சின்னமலை. அவன் சிறையிலே கைதாகி இருக்கிற போது,
என் பகுதியை சார்ந்தவர் அல்ல, நம்ம பகுதியை சார்ந்தவர், இந்திய தேசத்தை சேர்ந்தவர்.
நீங்கள் வாழ்ந்த பகுதி, வாழுகின்ற பகுதி, நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம்.
அதனால எல்லாரும் தான் வாழ்றோம்.
நீங்கள்
அதுக்காக அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாடணுங்கிறது தான் தவறு.
நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம். உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்கிறேன். எல்லோரும் தான் கொண்டாடுகிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுகிறோம். என் ஆதங்கம் அதுதான், என் அக்கறையும் கவலையும் அதுதான். தீரன் சின்னமலையை நீங்கள் அறிவீர்கள், நான் அறிவேன், தமிழ்நாடு அறியும், டெல்லி அறியுமா, பாட்னா அறியுமா, அலகாபாத் அறியுமா? அறிய வேண்டும். அந்த தீரன் சின்னமலை சிறையில் இருந்த போது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் அவன் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்கான யோசனையை செருப்புக்குள்ளே வைத்து அவருக்கு அனுப்பி அதன் மூலமாக தீரன் சின்னமலை ஐயோ நான் சொல்ற கேளுங்க தம்பி,
சொல்லாதீங்க சரி. இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்காரு. இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார்? திமுக ஆட்சியில இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, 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 you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சிட்டீங்க.
Minister, please.
sir தட்டி கழிச்சுட்டு இப்ப Kashi Tamil சங்கம் நடத்துறது யாரு?
No, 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 nothing will go on record.
காசி Tamil சங்கம் பாரதியாருக்கு காசியில Tamil சங்கம் கொடுத்து Hindu Banaras யூனிவர்சிட்டியில Hindu Banaras யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு சிறப்பான இருக்கை அமைத்து கொடுத்தது யாரு?
No, no, nothing will go on record. You can't argue yes, what is your problem? No, nothing. What, what he is shouting will not go on record.
தமிழக பிரதமர் திரு Narendra Modiji அவர்கள்.
He is, uh, he is very irrespectively, you, you have no right to, you have no right to irrespect somebody.
Azadi கா அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடணும். எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாடும் பொழுது அங்க வந்து மூணு பேரை நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதே Pulithevan அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் தமிழக பிரதமர் அவர்கள் கொண்டாடினார்கள்.
Baitie, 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 please,
அவர் தப்பு தப்பான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
baitie, please, baitie, all baitie.
ராணி அப்பாக்காவை பத்தி சொன்னாங்க. ராணி அப்பாக்காவை வந்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சுதந்திரம் ஆண்டுல நாம் கொண்டாடினோம். எழுபத்தி ஐந்து ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது நாம் கொண்டாடினோம். ஆனால் அவங்க வந்து இருபது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க.
Mister Chairman, Mister Chairman,
அது பிறகு Congress கூட தான் கூட்டணியில இப்ப இருக்கிறாங்க. அப்ப ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
Mister Chairman, it is my time.
Honorable Minister, please you take your seat, please, please.
I am not, I am not yielding. When you said that the Home Minister is not yielding to the L O P, I am not yielding.
Yes, you continue.
How can you allow him to speak?
So, okay, you please continue.
I don't understand, sir.
You please continue.
You allowed him to speak and everything has gone on record.
No, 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 no running commentary.
See,
No running commentary, please, please.
listen, listen.
No running commentary, please. You please take your seat.
You don't know, don't argue with me, Mister Murugan. Don't argue with me.
Uh, Honorable Minister, you please take it.
You cannot, you cannot win an argument with me. Please sit down. Please sit down.
No, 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 no. Nothing will go on record. All these uh, unparliamentary words will not go on record. Uh, And uh, please, uh, Thiru Siva avargale, you continue, please.
Mister Chairman, the rules should apply to both sides. Kindly, please, I submit to you. Rules should apply to both sides. When they spoke, you said that when the leader of opposition himself interrupted, intervened, you said, no, he's not yielding.
I, I have said the same thing when he was, I have said the same thing when, when they were interfering, I have said the same thing.
And now, sir, now, sir, now, sir, what is he doing?
When you are deviating from the subject, then uh, what I have to do?
What is he doing? Have I ever spoken out of the subject?
No, no. He, no, no, he was not uh, speaking out of the subject.
Have I spoken ever unparliamentary?
He is within the subject.
He is making a, trying to make, take a political mileage.
As long as he was in the subject, I allowed him.
You cannot, you cannot. தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? உட்கார், தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும் எனக்கு, வாங்க.
No.
Hello hello
Honorable Minister, you please take your seat. Honorable Minister, you please take your seat.
sir,
You please take, you please, you please take your seat. If uh, we will rectify if anything anything is uh, against the fact. No, no, anything is against the fact, we will uh, expunge it. You please, you please take your seat. You please, you take your seat. If anything is against the fact that I am telling, I am telling, I am telling you now. If, please, you please take your seat. Don't shout. Don't shout. Nothing will go on record. What they are shouting will not go in the record. No, no, no. Honorable, Honorable Minister, you please take your, you please take your seat.
No, nothing will go on record. For some time, nothing will go on record. You, you please take your seat. Nothing will go on record. You please take your seat. You all please take your seat. Trichy Siva, please continue.
I'm, I'm, I'm prepared to continue, provided I, if I'm not interrupted.
Otherwise, I have to call the other, other, other speaker.
No, no, how can you? How can you? You can unnecessarily interrupting me?
No, no, then you have to continue.
Sir, let, let me, let me, no, no, please be impartial.
I have given my ruling, you have to continue or otherwise I have to call other.
Please be impartial.
Then you continue.
Please be impartial.
No, no, I am not impartial.
My time is interrupted.
I am not impartial.
My time is interrupted.
You cannot question the chair. If you have to continue, I am telling you are not speaking.
Sir, I should, I should have my say.
What I have to do?
I should have my say, please.
No, that I, I understand.
I should have my say.
Honorable Minister, I understand. I, I requested him to continue. If he is not continuing, then I will be calling the other speaker.
Sir, no, no, it's past, it's past. Kindly, kindly connect. I, I, sir. Sir, நான் நான் சொல்ல வந்தது, நான் தமிழ்ல பேசுறேன், தமிழ்ல தான் போகணும். ஏன்னா தம்பி அவர் தான் பேசுறேன். ஐயா கொஞ்சம் உட்காருங்க.
Please.
போரில் பல தந்திரங்கள் உண்டு, செய்திகள் அனுப்புவதில் பல முறைகள் உண்டு. புறாவின் மூலமாக அனுப்புவார்கள், தூதுவனின் மூலமாக அனுப்புவார்கள், உணவுக்குள்ளே ஏதாவது வைத்து அனுப்புவார்கள். அந்த அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். எங்களுக்கு தெரியும், பைக்குள்ளே எப்படி ஒரு மருத்துவர் சீட்டோடு கொண்டு போய் அடுத்தவர் கொடுத்து வருவார் என்றெல்லாம் தெரியும். நாங்களும் சிறையில் நீண்ட காலம் ஒரு வருட காலம் இருந்தவன் தான். அது மாதிரி ஒரு தந்திரமாக எல்லாம் தடை செய்யப்பட்ட காலத்தில் தீரன் சின்னமலைக்கு ரகசிய குறிப்புகளை அனு- அனுப்புவதற்கு வழி இல்லாமல் செருப்புக்குள்ளே வைத்து அனுப்பிய ஒரு கமாண்டோ தான் மிஸ்டர் பொல்லான். நான் குறைத்து சொல்லவே இல்லை. Is a commando, but his brain and technology was different. His brain and technology was totally different. Dheeran Chinnamalai தப்பிக்க வேண்டும், அதற்காக ஒரு செய்தி அனுப்புகிறார். எப்படி அனுப்பினால் போய் சேரும் என்கிற போது செருப்புக்குள்ளே வைத்து அனுப்புகிறார். அவ்வளவுதான். ஏன் நீங்க அதை போய் தப்பா எடுத்துக்கிறீங்க?
You continue, you continue.
அது அதை எடுத்துக்கிற கோணத்துல இருக்குங்க.
I am, your time is over, but still I am giving you two, three minutes to conclude.
நான் தவறாவே பேசல. Please, you have to consider me, consider please. இப்போ நான் சொல்லிடுறேன், இவ்வளவு சொன்னேன், எதையுமே நான் தப்பா பேசுறேன் தம்பி, நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். நான் வரலாற்றை அப்படியே சொல்கிறேன்.
You please come to the subject, why you are arguing.
இப்போ I appeal to the leader of the house as well as through you, my dear brother. இவ்வளவு வரலாறு சொன்னேன் அல்லவா, சண்பகராமன். அடுத்து நீங்கள் புதிதாக கப்பலில் கடலில் மிதக்க விடப்படுகின்ற போர்க்கப்பலுக்கு ஐஎன்எஸ் சண்பகராமன் என்று பெயர் வையுங்கள். நாங்களும் சேர்ந்து பாராட்டுகிறோம். I urge the government, urge the government, name the next warship which you are going to sail after I N S Shanbagaraman. I will also appreciate. We will also appreciate. Nobody will have grudges about it. He is a person who has gone outside the country. அவர் விடுதலைக்காண்டி அங்க இருக்கிறவர்களை சேர்த்து கொண்டு வந்து எவ்வளவோ பாடுபட்டு செத்து போனான். கடைசியில் போர்க்கப்பலில் வர வேண்டும் என்று விரும்பி செத்த அவன் அந்த முப்பத்தி ரெண்டு வருஷங்களாக அந்த சாம்பலை வைத்துக் கொண்டு காத்திருந்த அந்த பெண்மணி, அவளுடைய தியாகம், அந்த பொறுமை, இதற்கெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே பாராட்டுகின்றால் வெறும் பெயர் சொல்லாதீர்கள், நடைமுறையிலே காட்டுங்கள். அடுத்த போர்க்கப்பலுக்கு வைத்தால் மாண்புமிகு அமைச்சர் முருகன் அவர்களே வணக்கம் சொல்கிறேன், நன்றி நானும் சொல்லுவேன். I think the learned leader of the house, who is always very seasoned and listens to good things, I appeal to you, sir. I urge you, do that.
Thank you.
We will all be grateful.
Please conclude now. Please conclude.
We, the Tamils, have been neglected in the freedom fights uh, history. That's what I narrated here. இதில் யாருக்கும் ஒருவருக்கான உரிமை என்று இல்லை. எங்களுக்கு
Please, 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 please conclude.
எங்களுக்கும் நிறைய பங்கு இருந்தது. Sir please let me let me wind up let me wind up. எங்களுடைய பங்கு யாருக்கும் குறைவில்லாதது. ஆனால் வரலாற்றில் பெருமளவிற்கு அது மறைக்கப்பட்டது, மறக்கப்பட்டது. நான் சொல்கிறேன், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் தயவு செய்து நான் குறிப்பிட்ட இவர்களெல்லாம் கொண்டு வாருங்கள். வளர்கின்ற தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்கள். எத்தனை பேர் இந்த நாட்டின் எத்தனை மூலையிலே பகத்சிங், உத்தம் சிங்கை பற்றி சொல்கிறோம், பெருமையடைகிறோம். எத்தனையோ பேர் எவ்வளவோ செய்தார்களே, அந்த வரிசையில் இப்படியும் சில பேர் வரலாற்றிலே மறந்து போயிருக்கிறார்கள் அல்லது மறைக்கப்பட்டிருக்கிறார். Unsung heroes and unsung heroines வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை, எங்களுடைய கடமை. இது கட்சி வேறுபாடு அல்ல, இது இந்த நாட்டினுடைய உணர்வு. உண்மையில் நீங்கள் இந்த வந்தே மாதரம் என்கிற நூத்தி ஐம்பதாவது நாளை கொண்டாடுவது அந்த உணர்வோடு நாங்களும் பங்கெடுக்கிற காரணத்தால் தான் நாங்களும் இதில் கலந்து கொண்டு பேசுகிறோம், உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறோம். அதில் வைக்கிற வேண்டுகோள், வ- தெற்கே தமிழகத்தில், கர்நாடகத்தில், கேரளாவில் எல்லா பகுதியிலும் வாழ்ந்த தியாகிகளுக்கும் மரியாதை தாருங்கள், அவர்களுக்கும் அங்கீகாரம் தாருங்கள். வரலாற்றை சரியாக எழுதுவோம், பள்ளி பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை பற்றி சொல்லித் தருவோம்.
Thank you. Please conclude. Please conclude.
நன்றி, வணக்கம்.